சேட்டையால் ஓட்டு வேட்டையாடிய சாட்டை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருந்த செங்கல்லை உதயநிதி ஸ்டாலின் எடுத்து வந்து இந்த செங்கலுக்கு 72 கோடியா என்று காட்டி வாக்கு சேகரித்தார். இது அப்போது நடைபெற்ற தேர்தலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆட்சிக்கு வந்த பிறகும் உதயநிதி இப்போதும் சில நேரங்களில் அந்த செங்கல்லை பற்றி பேசுவதுண்டு. இதற்கு கவுண்டர் தரும் வகையில் சாட்டை துரைமுருகன் தூத்துக்குடியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் ஒரு செங்கலை காட்டி, இதுதான் திமுகவுக்கு சமாதி கட்டக்கூடிய செங்கல் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த காணொலி இப்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த இரண்டு காணொலிகளும் உங்கள் பார்வைக்கு.
அந்த மதுரையில மோடி கட்டினார்ல எய்ம்ஸ் மருத்துவமனை, அதை அப்படியே கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். இதான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை. ஆளுக்கு ஒரு செங்கல் எடுத்திருந்தா பாதி மருத்துவமனை கட்டிருக்கலாம். இந்த மருத்துவமனையோட செலவு எவ்வளவு தெரியுமா? 72 கோடி. இருந்தது ஒரே ஒரு செங்கல் தான், அதையும் நான் புடிங்கிட்டு வந்துட்டேன். இப்ப 2 நாளா தேடிட்டு இருக்காங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை காணும்.
நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொன்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊருக்கு போயிட்டு ஒரு செங்கலை தூக்கி காமிச்சாரு. இங்க பாருங்க, இந்த செங்கலை தான் எய்ம்ஸ் செங்கல், மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு. நான் தெரியாம கேட்கிறேன், tamilnadu முழுக்க பிரச்சாரத்துக்கு போய் எய்ம்ஸ் செங்கலை தூக்கி காட்டுகிற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த செங்கலை மோடியை பாக்குறதுக்காக டெல்லிக்கு போனீங்கல்ல, ஏன் அங்க காட்டல? உனக்கு தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா, ஆளுமை இருந்தா, நீ உண்மையிலேயே கருணாநிதியின் பேரனா இருந்தா, நீ உண்மையிலே ஸ்டாலினுடைய மகனா இருந்தா மோடி கிட்ட கொண்டு போய் காட்டிடணும்ல. ஐயா, இந்த செங்கல் தாயா எய்ம்ஸ் செங்கல், அதை கெட்டலங்க, அதுக்கு தமிழ் தெரியாது, நீ கூட மேரே பௌத் அச்சா ஹே, மேரே செங்கல் மே ஆத்தா ஹே, மே எய்ம்ஸ் கே ஜாத்தா ஹேன்னு பேசிருக்கலாம்ல. ஏன் பேசல? பயம், ரெய்டு விட்டுருவாங்க, இடி ரெய்டு, ஐடி ரெய்டு விட்டு ஆட்டையை கலைச்சிருவாங்க அப்படின்னு தெரியும். ஒருவருக்கு உதயநிதி ஸ்டாலின் செங்கலை காட்டினார்ல, ஒருவருக்கு அவர் காட்டின செங்கல் வந்து எய்ம்ஸ் செங்கல். இது இருக்கு பாருங்க, நல்லா தெரியுதா?
நல்லா பாத்துக்கோங்க. இது என்ன செங்கல் தெரியுமா? இதுதான் தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடியிலே கனிமொழியை தோற்கடித்து தூத்துக்குடி திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடி பாஜகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை நடத்திய அந்த அதிமுக கூட்டணிக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் தான். 70 ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே மாறி மாறி கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, அந்த நிதி, அவர் நிதி, அவுத்து போட்ட நிதி என்று தமிழ்நாட்டையே ஆட்டி படைத்த அந்த குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க போற செங்கல் இந்த செங்கல் தான். ஊர் ஊர் கொண்டு போற அந்த செங்கலை. திராவிடத்துக்கு நல்லா பாத்துக்கோங்க, திராவிடத்துக்கு கடைசி சமாதி கட்ட வந்த செந்தமிழன் சீமானுடைய வ.உ. சிதம்பரனார் எடுத்து கொடுத்த செங்கல், காமராஜர் முத்துராமலிங்க தேவரும் முத்தமிட்டு கொடுத்த செங்கல் இந்த செங்கல் தான்.